Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் எங்கே இருக்குனாக்கா மாயனூரில் இருக்குது. அதாவது கரூர் டிஸ்ட்ரிக்ட், கரூருக்கு பக்கத்தில் மாயனூர்னு ஒரு இடம் இருக்குது. அந்த மாயனூரில் தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் யாருக்கெல்லாம் சூட்டபிளாக இருக்குன்னா ஒருங்கிணைந்த பண்ணைகள் வைக்கிறதுக்கு ஏற்ற இடம். ஏன்னா இதோடைய அளவு பார்த்தீங்கன்னா 40 ஏக்கரில் இருக்குது. இதை பண்ணை நிலமாக பிரிச்சும் விற்க முடியும். ப்ரொமோட்டர்ஸ்க்கெலாம் இது வந்து ஒரு சூட்டபிளான இடம். இது 6 கிலோமீட்டர் ஃப்ரம் மாயனூர். மாயனூர்லேருந்து கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இதோடைய ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 600 அடி ரோடு ஃபேஸே இருக்குது. பாதை வந்து ஒரு 40 அடிக்கு பாதை இருக்குது. மண் பியூர் செம்மண். இபி கனெக்ஷன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. அதனால நம்ம இபிலாம் பக்கத்துலேயே எடுத்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. விலையும் ரொம்ப கம்மியான விலை. இதோடைய விலை வந்து ஒரு ஏக்கர் வந்து 10,50,000 சொல்கிறாங்க. இது ஃபைனலான விலை, விலை குறைக்க மாட்டாங்க. நம்ம பேசையில் ஏதாவது முயற்சி பண்ணி பார்க்கலாம் குறைக்கிறதுக்கு. ஆனால் அவங்க ஃபைனல்னு சொல்லிட்டாங்க பார்ட்டி. இது ஒரு வியாபாரி கையில் தான் இருக்குது, ப்ரொமோட்டர்ஸ் கையில் தான் இருக்குது. அதனால் வந்து அவங்க மொத்தமாக எடுக்கிறனால தான் இந்த விலைக்கு கொடுக்குறாங்க. நம்ம பிரித்து விற்றா நல்ல லாபத்துக்கு விற்க முடியும். இது ப்ரொமோட்டர்ஸ்க்கெல்லாம் கிடச்சுனாக்கா இந்த இடம் வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. இது வந்து மண் பாதை தான். 40 அடி ரோடு இருக்குது. அந்த மண் பாதை தான், தார் ரோடு கிடையாது. தார் ரோட்லேருந்து ஒரு 100-200 மீட்டர் மண் பாதையில் போகணும். விருப்பம் இருந்துச்சுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.